அனைவருக்கும் வணக்கம். எழுத்தாளர் ப. ராகவன் அவர்கள் ஒரு வேதனையோட ஒரு பதிவை போட்டிருந்தார். என்ன அப்படின்னா, சாகித்ய அகாடமி, ஞானபீடம் இந்த விருதுகள்லாம் வாங்கினா கூட இப்போ கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்திருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இழப்பீடு கொடுக்குறாங்க இல்லையா தமிழக அரசு, அந்த தொகை வரதில்லை அப்படின்னாங்க. சரி, இது என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். சாகித்ய அகாடமிக்கு பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபா தராங்க. இலக்கியத்துக்கான உயரிய விருதாக நம்ம நாட்டில் வழங்கக்கூடிய அந்த ஞானபீடம் விருதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்துட்டு ஒரு 10-11 லட்சம் வரைக்கும் தராங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்படி ரொம்ப கம்மியாக இருக்கிறது அந்த 1 லட்சம் பார்த்தீங்கன்னா சாகித்ய அகாடமிக்கு, அதை அவர் குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. இப்படி வந்துட்டு ஒரு கலைக்கும் ஒரு ஆற்றலுக்கு இருக்கிற கொடுக்க வேண்டிய மதிப்பு இல்லாமல் இப்போது இந்த மாதிரி கள்ளச்சாராயத்தால் உயிரிழக்கிறவங்களுக்கு இவ்வளோ கொடுக்குறாங்களேன்னு ஒரு வேதனையை தெரிவிச்சிருக்காரு. இதுக்கு பார்த்திங்க அப்படின்னா தொடர்ந்து உயிர் போகிற எண்ணிக்கை அதிகமாகிக்கிட்டே தான் இருக்குது. திமுகவுடைய கவுன்சிலர்கள் இதற்கு துணை போகிறதா நம்ம எதிர்க்கட்சி தலைவர் அவங்க சொல்கிறாங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்கிறாங்க. கடந்த 3 ஆண்டுகளாக இது வந்துட்டு அந்த பகுதியில் நடந்துகிட்டே இருக்குது. அந்த kallakurichi கருணாபுரம் அப்படிங்கிற பகுதியில் நடந்துகிட்டே இருக்குது. வெள்ளிமலையிலிருந்து காய்ச்சி இங்கே கொண்டு வரதா அங்கே இருக்கிற மக்கள் சொல்கிறாங்க. எத்தனை மக்கள் வந்துட்டு அதாவது ஒரு அச்சத்தில் தான் இருக்காங்க, கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு பயப்படுறாங்க. இப்போ தான் இந்த இவ்வளோ உயிர்கள் போனதுக்கு அப்புறம்தான் மக்கள் தைரியமாகவே பேசுகிறாங்க. இதுக்கு முன்னாடி ப்ரெஸ் மீட்லாம் யாருமே கொடுக்கல, ப்ரெஸ் பீப்புள் போய் கேட்டால் பேச மறுத்துருக்காங்க. ஆனால் இப்போது வேதனையில் அந்த பகுதி மக்கள் இவ்வளவும் சொல்கிறாங்க. இத்தனையும் வந்துட்டு தெரிஞ்சிட்டு தான் போலீஸ் வந்துட்டு கம்முன்னு இருக்காங்களா அப்படிங்கிறது தான் இப்போ தமிழக மக்களுடைய கேள்வியாக இருக்குது.
எல்லாமே இங்கேயும் வந்து உடந்த இருக்காங்க சார். அது எங்களுக்கு வந்து தெரியல. ஆனால் வந்து இங்கேயும் உடந்த இருந்தாலும் இந்த அளவு இங்கே விற்கிறதுக்கு காரணம் கூட சார், அங்கேருந்து சப்ளை வருது, யார் மூலியமா காய்ச்சுறாங்க, யாரும் அது மெயினாக இவங்க விற்கிறதுக்கு காரணமும் அது ஒன்று தாங்க சார். அங்கேருந்து வரதுனாலையும் கவர்மெண்ட் அதை அலோடு பண்ணுறதுனால தான் சார் தைரியமாக வருது.
வந்து போலீஸ்க்கு போய் நாங்கள் சொல்லியும் அவங்க ஏன் ஸ்டெப் எடுக்கல? அப்போ இதில் யார் காரணம்? முழுக்க முழுக்க போலீஸ் மட்டும்தான் இதில் காரணம். அவங்க ஏன் எந்த ஸ்டெப்புமே எடுக்காமல் இருக்கிறாங்க?
ஏன் சார் இது போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒருத்தவங்க மேலே கம்ப்ளைண்ட் போகுதுன்னா எப்படி சார் நியூஸ் போகும்? சம்மந்தப்பட்ட ஆளுக்கு எப்படி சார் போகும் நியூஸு? அவங்க சம்மந்தப்பட்டு இருக்கிறனால தான் சார் நியூஸ் போகுது. அவங்க அராஜகம் பண்ணா நாளைக்கு சார் உயிர் இருந்தால் வந்து எதையுமே சமாளிக்கலாம். அதுக்கு பயந்து தான் சார் பொதுமக்கள் எல்லாமே சகிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு இத்தனை உயிர் குடிச்சிருக்குன்னா அதுக்கு காரணம் முழுக்க முழுக்க கவர்மெண்டோட அசால்ட்டு தானே தான் சார் இந்த அளவு காரணமானது.
அதாவது நிறைய மீம்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா 40க்கு 40 அப்படின்னு முதல்வர் சொன்னாரே, இதுதானா? இப்போ 40ஐயும் தாண்டிருச்சு. கள்ளக்குறிச்சியில் வந்துட்டு கள்ள சாராயத்தினால உயிர் போன எண்ணிக்கை அப்படின்னு வந்துட்டு பதிவிடுறாங்க.
அதனால் ஏன் இப்படி நடக்குது, இதுக்கு யார் காரணம் அப்படிங்கிறது தான் இப்போது பார்த்துட்ருக்கோம். ரொம்ப 2 வருஷமாக நடக்குது அப்படின்னு ஒரு அம்மா சொல்கிறாங்க. மக்கள் எல்லாரும் சொல்கிறத பார்க்கும்போது நமக்கு அங்கே இது ஒரு சர்வசாதாரணமாக நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறது தான் தெரிய வருது. அதாவது முதல்வர் அவருக்கு தெரிஞ்சு தான் இதெல்லாம் நடக்குதா, இல்லை முதல்வருடைய திமுகவை சார்ந்த கட்சிக்காரங்க தான் இதை பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. ஆனால் அவருக்கு இது தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறது தான். எது எப்படியா இருந்தாலும் சில மீம்ஸ் வந்துட்டு dmkவுக்கு ஆதரவாக வர்றது பார்த்தீங்க அப்படின்னா, கடந்த 50 ஆண்டு காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா குஜராத்தில் இவ்வளோ ஒவ்வொரு மாநிலத்தில் போட்டு இதுக்கு ஒரு ஈடாக சொல்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா? எந்த நேரத்தில் எதை வந்துட்டு ஒப்பிடுறது? உயிர் போய்கிட்டு இருக்கு, அத்தனை ஒப்பிட்டு அந்த மாநிலத்தில் அப்படி இருக்குது, பாஜக அப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறது அழகா? இது வந்துட்டு எப்படி உங்களுக்கெல்லாம் மனசாட்சி இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வியை தான் அவங்கள பார்த்து நம்ம கேட்க வேண்டியது இருக்குது. அதனால் நம்ம தமிழகத்தை சார்ந்த நம்மளுடைய சகோதர சகோதரிகள் அவங்களுடைய உயிரை இப்படி கள்ள சாராயம் குடித்து ஒரு 50 ரூபா 60 ரூபாய்க்கு ஈஸியாக கிடச்சிருச்சு, எந்நேரமும் கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் எங்கே போய் முடியுமோ? அதனால் இதற்கு அதாவது கலெக்டரை வந்துட்டு இடம் மாற்றிட்டாங்க, இவங்களை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க, அந்த மாவட்டத்துடைய காவல் கண்காணிப்பாளரை, இதெல்லாம் பண்ணாலும் கட்சிக்காரங்க அந்த வீடு பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக அந்த திமுக ஸ்டிக்கர் தான் ஒட்டியிருக்கு. எங்கே விற்றுட்டு இருந்தாங்க, எங்கே வந்துட்டு இங்கே ஒரு ஹப்பாக அந்த பகுதியில் செயல்பட்டுட்டு இருந்ததோ அது ஃபுல்லாக திமுக ஆதரவாளராக தான் இருக்காங்க, தெரியுது அப்படி தான். அதனால இவ்வளோ மெத்தனை போக்கில் ஒரு நடவடிக்கை எடுக்க முடியாத ஒரு தர்ம சங்கடத்தில் திமுக இருக்காங்களா, அடடா நம்ம கட்சிக்காரங்க இப்படி பண்ணிட்டாங்களோ அப்படின்னு மக்கள் கேட்டுட்டு இருக்காங்க. அதனால் நம்ம இதெல்லாம் இவ்வளவு நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்குது. அதாவது திமுகவுடைய ஒரு தாரக மந்திரமாக இருந்தது என்ன அப்படின்னா, இவங்க ஆட்சிக்கு வரத்துக்கு முன்னாடி விடியற அரசாக வந்துட்டு விடியல் கொடுக்க போகிற அரசு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இரவில் கூட அந்த பிணங்கள்லாம் 20க்கும் மேற்பட்ட பிணங்கள் தகனம் பண்ணுறாங்க, எரிஞ்சுக்கிட்டு இருக்குது. அதில் இரவு கூட அப்படியே வெளிச்சமாக இருக்குது. அந்த ஜுவாலை அக்னியோடைய உடம்பு எரியும் போது வர ஜுவாலையோட இதுதான் விடியல் ஆட்சியா, இரவில் கூட விடியல் கொடுக்கறது தான் விடியல் ஆட்சியா, இதைத்தான் முதல்வர் அவர்கள் சொன்னாரா அப்படின்னு மக்கள் கேட்டுட்டு இருக்காங்க. இதற்கு என்ன காரணம் சொன்னாலும் ஏற்றுக்க முடியாது. தொடர்ந்து இது வருடம் வருடம் இப்படி நடக்குது, 3 வருடமாக நடக்குது அந்த பகுதியில் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் தயவு செய்து அரசாங்கம் இதற்கு முற்றுப்புள்ளி வச்சே ஆகணும். இல்லை அப்படின்னா மக்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பாடம் சொல்ல காத்திருக்காங்க.